ஓம் நம சிவாய. கன்னிராசி நேயர்களே, 2026 இந்த ஆண்டு உங்கள் ராசிக்கு யோகம் என்ன சொல்கிறது? பாதகம் பலன் இருக்குதா, சாதகமாக இருக்குமா, வருத்தங்கள் இருக்கா அப்படிங்கிற சில குழப்பங்கள்லாம் இருக்கும். அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. இந்த ஆண்டு உங்களுக்கான ஆண்டு, கொடுத்து வச்சவங்க நீங்கள், பயப்படாதீங்க. இந்த ஆண்டு உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். இந்த ஆண்டோடைய அமைப்பை பற்றி சொல்கிறேன். ஹாப்பி நியூ இயர், ஆங்கில புத்தாண்டு நல் வாழ்த்துக்கள். ஓம் நம சிவாயம். கன்னி ராசி நேயர்களே, உங்கள் ராசிக்கு இப்போதைக்கு 10ல் குரு, 10ல் குரு இருந்தால் பதவி கெடுக்கும் அப்படிலாம் ஒரு விதி சொல்லுவாங்க. ஆனால் இந்த குரு வந்து செய்ய மாட்டார். ஏன்னா இப்போதைக்கு அவர் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துல வக்ரமாக இருக்கார். இன்னொரு தடவை சொல்கிறேன், 10ஆம் இடத்துல வக்ரமாக இருக்கார். அதாவது இயல்புக்கு மாறிய ஒரு நிலை வக்ரம் என்பது. அப்போ இந்த ராசியினுடைய அதிபதி, இந்த லக்ன அதிபதி யாருன்னா புதனுக்கு அவர் ஆகாதவர். அவர் வக்ரமா இருக்கிறது உங்க ராசிக்கு உங்க லக்னத்துக்கு அது யோகம் தான் செய்யும் தவிர பாதகம் பண்ணாது. இப்போதைக்கு உங்களுக்கு இந்த குரு 10ஆம் இடத்துல போய் இருக்கிறது ஒரு சிறப்பு ராஜயோகம். 10ஆம் இடத்துல இருந்து சுகஸ்தானம் சொல்லக்கூடிய 4ஆம் இடத்தை பார்க்குது. ஏற்கனவே உங்களுக்கு வர வேண்டிய நிலுவையில் இருக்கக்கூடிய பாக்கிகள் எல்லாமே பைசலாகும். தாயினுடைய அன்பு ஆரோக்கியமா இருக்கும். படிப்பு சார்ந்த விஷயங்கள் நீங்கள் என்ன முடிவெடுக்கிறீங்க, டிசைன் என்ன நீங்கள் டிசைன் பண்ணியிருக்கீங்களோ அந்த நீங்கள் பண்ண டிசைன் அந்த இதுதான் உங்களுக்கு சரியாக இருக்கும். இதுதான் ஒரு விதி. நல்லா படிப்பீங்க, எதிர்காலத்துக்கு என்னென்ன பண்ணுவீங்கன்னு படித்து முடித்தவங்கன்னா வேலை அப்படிங்கிறது இந்த ஆண்டு உங்களுக்கு கிடைச்சிருக்கும், கிடைக்கிறதுக்கான சூழ்நிலை இருக்குது. இந்த ஆண்டு உங்களுக்கான பொன்னான ஆண்டு. இந்த கன்னி ராசிக்கு இப்போதைக்கு மே மாதத்துக்கு பிறகு குரு 11க்கு வருது, லாபஸ்தானத்தில் உட்காருது, இன்னும் ஒரு சிறப்பு புரிஞ்சுக்கங்க. இப்போதைக்கு வக்கரமாக இருக்காரு. இந்த 5 மாதமும் உங்களுக்கு நல்லா செய்ய போறாரு. அவர் மே மாசத்துக்கு மேலே 11ஆம் இடம் லாபஸ்தானம் சொல்லக்கூடிய கடகராசிக்கு காலபுருஷனுக்கு 5வது வீடுன்னு சொல்லக்கூடிய கடகராசி, உங்க காலபுருஷனுக்கு உங்களுடைய வீடு வந்து 6வது வீடு. உங்க ராசிக்கு உங்க லக்னத்துக்கு அவர் 11ன்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் இருக்குது. உங்களுக்கு சிறப்பான லாபம், 3 விதமான லாபத்தை குரு கொடுப்பார் அப்படின்னா தெரிஞ்சுக்கங்க. ராஜயோகம். பாவ கிரகங்களே 11ஆம் இடத்துல இருந்தால் எண்ணற்ற யோகம். என்னதான் லாபங்கள் இருந்தாலும் 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ஒரு லாபம் வந்து சிறப்பான ஒரு யோகம் இருக்கும். ஒன்று. 12ல் கேது இருக்கான்னு பயப்படாதீங்க. ஞான மோட்சக்காரன் 12ல் இருந்தால் நல்லது, தூக்கம் வரும். எப்படின்னா சந்தோஷமாக இருக்கும், இதுவாக இருக்கும், படுத்த உடனே தூக்கம் வரும். இதுதான் ஒரு விதி. எதுக்காக இவ்வளோ சொல்கிறேன்னா, சனி உங்களுக்கு இந்த ஆண்டு ஜனவரி பிப்ரவரி மார்ச்சில் 6ஆம் தேதியே உங்களுக்கு வெளியே கிளம்பிடுவார். மார்ச்லேருந்து சனியால் உங்களுக்கு யோகம் தான் கிடைக்கும். எப்படின்னு கேட்டீங்கன்னா, சனி உங்கள் ராசி உங்கள் லக்னத்துக்கு 7ல் போய் கெண்டக்கு சனியாக போகிறார். கெடுக்கலாம் மாட்டார், பயப்படாதீங்க. இந்த ஆண்டு முழுவதும் சனி உங்களுக்கு நல்லதையே செய்வார். குரு பார்வையிலே மாற்றுறார். குரு பார்வையும் இருக்குது. சனி உங்களுக்கு ஏற்கனவே யோகர் அவர். முதல்ல புரிஞ்சுங்க, 5ஆம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கும் 6ஆம் இடத்துக்கும் அவர் தான் ருண ரோகாதிபதி. வம்பு வழக்கு சத்ரு நோய் எதிரி கடன் சொல்லக்கூடிய 6வது வீட்டுக்கும் அவர் தான் அதிபதி. அவரே வந்து 7ஆம் வீடுன்னு சொல்லக்கூடிய மீன ராசிக்கு போறார். எதுக்காக இவ்வளோ சொல்றேன்னா, அயன சயன போகசானம் சொல்லக்கூடியது மேஷத்துல இருந்து, அதாவது காலபுருஷனுக்கு 12வது வீடுன்னு சொல்லக்கூடிய மீனம், அந்த மீன வீட்டை மீன அதிபதியே பார்க்கிறார் லாபஸ்தானத்துலேருந்து. அது ஒரு வெற்றி ஸ்தானம் உங்களுக்கு. அப்போ அந்த சனியை பார்க்கும்போது சனியால் வரக்கூடிய குறுக்கீடுகள்லாம் அங்கே இல்லை. ஏற்கனவே சனி உங்களுக்கு யோகராக இருக்கார். அதனால சனி உங்களுக்கு தாய் சாணாதிபதி, சுகசானாதிபதி, எல்லா யோகங்களும் கொடுப்பாங்க. வண்டி, வாகனம், வீடு, நீங்கள் என்னென்ன நினைக்கிறீங்க, ஏற்கனவே பொருளாதாரம் உங்களுக்கு பாதிக்கப்பட்டிருந்தாலும் இப்போ பொருளாதாரத்தை உங்களுக்கு உயர்த்தியிருப்பார். ஏற்கனவே சனி 6ல் வந்து யோகத்தை கொடுத்தார், நல்லதை கொடுத்தார். மனை வாங்கினது, வீடு கட்டுறது, இது எல்லாமே கொடுத்தார். இப்போ 1 2 பாக்கியம் இருக்குது, எல்லாத்தையுமே கொடுத்துருவார். சில பேருக்கு திருமணம் அப்படிங்கிற புத்திர பாக்கியம் இல்லை, புத்திர பாக்கியத்தில் பிரச்சனை இருக்குது, அதெல்லாம் இப்போ கலையும். வழக்குகளில் இருக்குங்க, வழக்குகள் போட்டிருக்காங்க, அண்ணன் தம்பி ஒத்து போகல அப்படிங்கிறலாம் கிடையவே கிடையாது. இப்போ இந்த சனி வந்து எல்லாத்தையும் சரி பண்ணும். ஒன்று, எதுக்காக இவ்வளோ சொல்கிறேன்னா, சனி தன்னுடைய பார்வையை 3வது பார்வை, சனிக்கு 3 7 10ன்னு ஒரு பார்வை இருக்குது. தன்னுடைய 3வது பார்வையை ரிஷபராசியை பார்க்கிறார். ரிஷபராசிங்கிறது அவருக்கு யோகமான வீடு, சுக்கிரனோட வீடு. சுக்கிரன் வீட்டை பார்க்கறதுனால பணம், காசு, பேரு, புகழ், சந்தோஷம், வருமானங்கள் உயரும். எங்கேருந்து பணம் வருதுன்னே தெரியாது. அந்த அளவுக்கு சனி வந்து அந்த இடத்த பார்த்ததுனால அந்த உங்க லக்ன ராசிக்கு அது 9ஆம் இடம் சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்தை பார்க்கணும். உங்க பாக்கியங்கள், உங்கள் கனவுகள் நிறைவேறும். கோவில் வழிபாடு, ஆன்மீகம், தீர்த்த யாத்திரை, தேவ தரிசனம், புண்ணிய தீர்த்தம், இது எல்லாமே நல்லா இருக்கும். கோவில்களுக்கு சென்று வருவீங்க. உங்க குலதெய்வத்தில் ஏதாவது நிறைவேற்றாமல் இருந்தால் கூட நிறைவேற்கும், எல்லாமே முடிச்சிடும். இதெல்லாம் உண்டு. ரெண்டாவது, நிறைய பேர் வந்து படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல சில பேர் தேக்கமாக இருப்பாங்க. ஒரு சிலபஸை முடிக்க முடியல. இப்போ இந்த காலேஜ் படிச்சுட்டு இருக்கிறவங்க ஒரு சிலபஸை முடிக்க முடியலைங்க, கல்லூரியில் வந்து எனக்கு மைண்டு வந்து ஒர்க் ஆகலை, ஏதோ ஒரு சூழ்நிலையினால மைண்டு அப்செட்டாக இருக்குது, அதனால் அதை நிறைவேற்ற முடியல, சில சப்ஜெக்ட்லாம் அதை சரி வரல அப்படின்னா அந்த பயமே வேண்டாம். இப்போ எல்லாத்தையும் முடிக்க வைக்கும், முடித்து அதை பூர்த்தி பண்ணி வேலைக்கு அனுப்பும், கை நிறைய சம்பாதிக்கக்கூடிய சூழ்நிலைகள் மாணவர் அணி யாராக இருந்தாலும் இவங்களுக்கெல்லாம் உண்டு. வேலை கிடைக்கலன்றதுக்கு விட வேலை கொடுக்கலன்ற மாதிரி தான் உங்களுக்கு இருந்தது. இப்போ வேலை கிடைக்கலன்றது அந்த இதெல்லாம் கிடையாது. இப்போ வேலை விஷயமா உங்களை கம்பெனி கூட்டு கொடுக்கும், கடனை கூட்டு கொடுக்கும். வீடு கட்டணும்னா உங்களுக்கு பேங்க் உங்களுக்கு கூட்டு கொடுக்கும். அதனால் பொருளாதாரங்கள்லாம் உயரும். குழந்தை பாக்கியம் நல்லா இருக்குது. குழந்தைனால எந்த இதுவும் இல்லை. குழந்தை செல்வங்கள் நல்லாயிருக்கும். எல்லாத்துக்கும் மேலே அவர் வந்து உங்கள் ஏழாம் இடம் பார்க்கறதால மனைவியினுடைய ஊடல், காதல், சங்கீதம், சந்தோஷம் எல்லாமே சனியால் யோகம்தான் தவிர பாதகம் எதுவுமே கிடையாது. ஒன்று, குரு உங்களுக்கு லாபத்தில் இருக்குது. மூத்த சகோதரர்களால் உங்களுக்கு லாபம் இருக்கும். மூத்த சகோதரர்கள் சகோதரியால் உங்களுக்கு பொருளாதாரங்கள்லாம் உயரும். ஒன்று, அவங்களே கிட்ட நின்று உங்களுக்கு எல்லாமே செய்வாங்க. தந்தையினுடைய உறவு உங்களுக்கு நல்லா இருக்கும், பலப்படும். ரெண்டாவது, கம்யூனிகேஷன் நெட்வொர்க்கு, வெகுஜன தொடர்பு, இதெல்லாம் உங்களுக்கு சந்தோஷமாக கொடுக்கும். அதுக்கு அடுத்தது வந்து எப்படின்னா, சொசைட்டியில் உங்களுக்குன்ற ஒரு கௌரவம், மரியாதை, சந்தோஷம், அதனால் வரக்கூடிய லாபங்கள், நண்பர்கள், இவங்களால் உங்களுக்கு ஆதாயங்கள் உண்டு. இந்த ஆண்டு நீங்கள் பயப்படவே தேவையில்ல, சிறப்பாக இருக்கும். சாகசம் படைப்பீங்க, வெற்றி உண்டாகும், நல்லாவே இருக்கும். இந்த 2026ங்கிறது உங்களுக்காண்டியே வரவேற்கக்கூடிய ஒரு ஆண்டு. ஓம் நம சிவாய.